அந்த வர்த்தமானி வாபஸ் பெறப்பட்டு இருக்கின்ற இதை உறுதிப்படுத்தியிருக்கின்றது இந்த அரசாங்கம் எங்களுடைய கருத்துக்களை மட்டும் கேட்டு நாங்கள் நியாயத்தை சொல்லுகின்ற பொழுது அந்த கருத்துக்களை கேட்டு நடந்து கொள்வதாக இருந்தால் இந்த இனப்பிரச்சினை வந்து இருந்திருக்காங்க சிங்கள மக்களுக்கு வந்து ஒரு தீமை நடக்கணும் இல்லாட்டி அவர்களுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துவோம் என்ற கூடத்திலே எந்த ஒரு இடத்துலையும் வந்து நாங்கள் நடந்து கொண்டதாக தமிழ் சரித்திரத்திலேயே வந்து கிடையாது நான் சொன்ன வந்து கொள்கை ரீதியாக வந்து ஒரு அணுக்கப்பாடு இல்லாத இடத்துல வந்து நாங்கள் ஒரு ஒன்று செய்கிறதுக்கான ஒன்று சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை நாங்கள் நாங்கள் ஒருதலைபட்சமாக எடுத்த முடியும் நாங்கள் அப்படி கிருத்திரமாக நடந்து கொண்டு போகிறதில்லை ஒழுங்கு சட்டம் தெரியாமல் வந்து கலைக்கிறேன் இதில் நடந்தால் நாங்கள் பங்கு பெறுவோம் போதைக்கு வந்து அடி அடிப்படுகிற பேர்களை கருத்தில் கொண்டால் வந்து நாங்கள் ஒரு தும்புதடியை என்று நினைக்கிறோம் இருபத்தெட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வடமாகாணத்தில் நாலு மாவட்டங்கள் இருக்கக்கூடிய காணிகளை அரசு காணியாக அபகரிக்கத்துக்குரிய வர்த்தமானி இன்றைக்கு அரசாங்கத்தால் வாபஸ் பெற்றிருப்பதாக செய்திகள் ஊடாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது அதோடு காணி அலுவனாகவும் அந்த வர்த்தமானி வாபஸ் பெறப்பட்டிருக்கின்ற நிலை உறுதிப்படுத்தியிருக்கின்றது அந்த வகையிலே இந்த வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மக்களுக்கு ஒரு மிக மோசமான ஒரு பின்னடைவு வரக்கூடிய அந்த ஆபத்திலேருந்து இந்த வர்த்தமானி வாபஸ் பெற வைத்திருப்பது வந்து மிக ஒரு பெரும் வெற்றி என்றதைத்தான் நாங்கள் சொல்ல வேண்டும் அந்த வகையிலே முதல் கட்டமாக நாங்கள் பாராளுமன்றத்திலே வந்து இந்த விடயத்தை மிகப்பெரிய லெவலே கொண்டு சென்று ஒரு பாரிய ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு பல நடவடிக்கை நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்ட மேற்கொண்டிருந்தோம் அந்த வகையில் வந்து நான் பாராளுமன்றத்தில் வந்து ஒரு ஒத்துழைப்பு பிரேரணையை முன்மொழித்த பொழுது அதுக்கு அதை வழிமொழித்து அதை ஆதரித்த பாராளுமன்ற தமிழ் அரசு கட்சியுடைய பாராளுமன்ற குழுத் தலைவர் ஸ்ரீதரன் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன் அத்தோடு தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற குழு உறுப்பினர்கள் அந்த விவாதத்தோடு கலந்து கொண்டு அதுக்கு ஒத்துழைத்ததும் அதேபோன்று வைத்தியர் அர்ச்சுனா அவர்களும் அந்த ஒத்திவைப்பு பிரேரணையை கலந்து கொண்டு எங்களுடைய கருத்துக்களை முழுமையாக ஆமோதித்து ஆதரித்து கதைச்ச கதைச்சதுக்கு அவருக்கும் நன்றியை கூறி கட்டமாக வந்து இந்த தமிழ் தேசிய பேரவை உங்களுக்கு தெரியும் கொழும்பில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு தூதரகங்களை நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக குறிப்பாக இந்த வர்த்தமானி வாபஸ்பெற்றை ஆகவணம் என்ற விடயத்தை வலியுறுத்தி தொடர் சந்திப்புகளை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம் அந்த தூதரகங்கள் எங்களுக்கு வாக்குறுதி வழங்கினவர் தாங்கள் அரசாங்கத்தோடு இந்த பிரச்சினையை எழுப்பி அதுக்குரிய ஒரு நியாயத்தை கொடுப்பதாக வந்து எங்களிடம் வாக்குறுதி வழங்கியிருந்தது அவர்களுக்கும் நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை கூற விரும்புகின்றோம் உண்மையிலேயே அவர்களுடைய அழுத்தங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக பிரயோகிக்கப்பட்டிருக்காவிட்டால் இந்த அரசாங்கம் இந்த வர்த்தமானியை வாபஸ் பெற்றிருக்க மாட்டோம் என்றது எங்களுக்கு நன்றாக தெரியும் இந்த அரசாங்கம் எங்களுடைய கருத்துக்களை மட்டும் கேட்டு நாங்கள் நியாயத்தை சொல்லுகின்ற பொழுது அந்த கருத்துக்களை கேட்டு நடந்து கொள்வதாக இருந்தால் இந்த இனப்பிரச்சினைன்றது வந்து இருந்திருக்காது அப்படி இல்லாமல் வந்து இந்த பிரச்சனை உள்ளத்துக்கும் மோசமாக நடைபெற்றிருக்கிறதுக்கு காரணம் வந்து தமிழ் மக்களுடைய நியாயமான நிலைப்பாடுகள் எதையும் மதிக்களிக்காமல் அவர்கள் ஒருதலைபட்சமாக ஒரு இனவாத கோலத்தில் வந்து முடிவுகள் எடுக்கிற காரணமாகத்தான் இந்த இன பிரச்சனை இந்தளவு தூரத்துக்கு வளர்ந்துருக்கின்றது அந்த வகையிலே வந்து பாராளுமன்றத்தில் வந்து நாங்கள் இந்த பிரச்சனையை அரசியல் ரீதியாக கிளப்பி கணிசமான அழுத்தங்களை போட்ட பொழுது எங்களுடைய அந்த முயற்சிகள் எங்களுடைய முயற்சிகள் என்று சொல்லுகின்ற பொழுது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இணைந்து எடுத்த அந்த முயற்சிகளை கொச்சைப்படுத்துகின்ற வகையிலே அரசாங்கத்துடைய கருத்துகள் அமைந்திருந்தது அந்த ஒத்திவைப்பு பிரேரணையில கூட திரு விமால் ரத்நாயக்கூடைய பேச்சை நீங்கள் கேட்டீர்களா இருந்தால் அது எங்களை எங்களை நிராகரிக்கிற வகையிலே தான் அவருடைய கருத்துகள் அமைந்திருந்தது அது மட்டும் இல்லாமல் வந்து தேசிய மக்கள் சக்தியுடைய யாழ்ப்பாணத்தை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பேசியிருந்தார் வந்து அவரும் வந்து அந்த வர்த்தமானிய முற்றுமொழியாக வந்து நியாயப்படுத்தி நாங்கள் தேவையில்லாமல் வந்து குலப்பிரம் என்ற கோணத்தில் தான் அந்த கருத்துக்கள் வந்து அந்த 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 இடத்துல தெரிவு செய்திருந்தார் ஆனால் அதை ஒன்றும் வெற்றி பெற முடியாத ஒரு நிலைக்கு போனதுக்கு ஒரு மிக முக்கிய காரணி வந்து ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸுடைய செயலாளர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் அவர்களுடைய பேச்சும் அவருடைய ஒத்துழைப்பும் வந்து மிகவும் முக்கியம் என்றென்றால் அவர் எங்களுடைய அந்த ஒத்திவைப்பு பிரேரணையை முழுமையாக ஆதரித்து அதை ஆமோதித்து பேசின இடத்துல வந்து இது தமிழ் தமிழர் வளமையாக வந்து குலப்பிரதானே என்று அரசாங்கம் சொல்லி கொச்சப்படுத்துகின்ற அந்த முயற்சி தோல்வி அடைந்தது ஆகவே ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸுக்கும் விசேஷமாக திரு ஜனாதிபதி சட்டத்தின் நிசாம் காரிய அவர்களுக்கும் வந்து நாங்கள் அந்த உத்திவ பிரேரணையில் வந்து ஒரு மிகவும் முக்கியமான ஒரு உண்டு ஆட்டினதுக்கு வந்து நாங்கள் நன்றியை சொல்ல விரும்புகின்றோம் அதே போன்று அவர் அதுக்கு பிறகு இந்த அழுத்தம் காரணமாக வந்து தவிர்க்க முடியாமல் பிரதமர் ஹரணி அமர சூரிய அவர்கள் பாராளுமன்றத்தில் அனைத்து வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அழைத்து இந்த விடயம் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் ஆராய்ந்த பொழுதும் கூட எனக்கு அருகிலே நின்று எங்களோடு முழுமையாக ஒத்துழைத்து திரு நிசாம் காரிப்பர் அவர்கள் பேசியிருந்தார் அதே போன்று திரு ரவ் ஹக்கீம் அவர்களும் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு வந்து இந்த வர்த்தமானிக்கு எதிராக தன்னுடைய கட்சியுடைய நிலைப்பாட்டை வலியுறுத்தியிருந்தார் ஆகவே இது அனைத்தும் இது அனைத்து ஒரு கூட்டு முயற்சி வந்து மிகவும் வெற்றிகரமாக இந்த முடிவை ஏற்படுத்தி நான் முக்கியமாக சொல்ல வேண்டும் இந்த வர்த்தமானி தொடர்பாக நாங்கள் எடுத்த நடவடிக்கையும் இந்தளவுக்கு ஒரு முக்கியமான என்பதையும் தமிழ் முஸ்லீம் மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் இந்த வர்த்தமானி கொண்டு வரப்பட்டதோ ஒரு அரசாங்கம் மூன்றில் ரெண்டுக்கும் கூட ஒரு மகத்தான ஒரு ஆணையை பெற்றிருக்கின்ற ஒரு அரசாங்கத்தால் தமிழ் மக்களையோ முஸ்லீம் மக்களையோ தனித்தனியாக வந்து கருத்திலேயே எடுக்க தேவையில்லை என்றால் அவர்களோட கருத்து வந்து தமிழ் மக்கள் முஸ்லீம் மக்களுக்கு தங்களுக்கு தான் வாக்களிச்சிருக்கு தங்களுக்கு தான் ஆணையை கொடுத்துருக்கு அப்படி இருக்கவும் வந்து இன்றைக்கு தமிழ் பேசும் மக்களா தமிழரையும் முஸ்லீம் மக்களையும் பிரிக்க முடியாத வகையிலே தமிழ் பேசும் மக்களாக நாங்கள் அணி அரசியல் ரீதியாக நாங்கள் பாராளுமன்றத்திலேயும் நாங்கள் விவாதித்ததும் ஒரு மகத்தான ஆணையை பெற்றதாக சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியும் கூட அதை தட்டிக்கழிக்க முடியாத ஒரு நிலைக்கு நாங்கள் கொண்டு வந்தோம் அது மட்டும் இல்லாமல் வந்து தமிழ் கட்சியல் என்று எடுத்துக்கொண்டால் வந்து தமிழ் கட்சிகளுக்கு இடையிலே வந்து பாராளுமன்றத்தில் வந்து மிகவும் ஒரு ஒத்துழைப்போடு நாங்கள் இந்த விஷயத்தை என்றது ஒரு மிக மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணம் ஆகவே கொள்கை அளவிலே நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரலாமாக இருந்தால் எங்களுடைய இனப்பிரச்சினை சார்ந்த விடயத்திலையும் வந்து நாங்கள் இந்த ஒற்றையாட்சி முறைமையை முற்றுமுழுதாக நிராகரித்து அதை ஒரு ஆரம்ப புள்ளியாக கூட நாங்கள் பயன்படுத்த முடியாது அதை க கருத முடியாதென்ற ஒரு நிலப்பாட்டை மிகவும் ஒருக்கமாக கடைபிடித்து நாங்கள் ஒற்றுமையாக தமிழ் பேசும் மக்கள் என்ற வகையில் வந்து எங்களுக்கு வடகிழக்கு பிராந்தியத்தில் வந்து எங்களுக்கிடையிலே இருக்கக்கூடிய ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி நாங்கள் ஒரு பொது நிலப்பாட்டை வந்து நாங்கள் அரசினமும் சர்வதேசத்தினமும் முன்வைக்கின்ற பொழுது அது தட்டுக்களிக்க முடியாத ஒரு நிலைமையை உருவாக்கும் என்பதையும் நான் நினைக்கிறேன் இந்த முயற்சியினுடைய வெற்றி ஒரு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டல் அந்த வகையில் வந்து நாங்கள் தொடர்ந்து தமிழ் மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் தமிழ் பேசும் மக்களுக்கும் வந்து ஏன் சிங்கள மக்களுக்கு கூட வடகிழக்கில் இருக்கக்கூடிய சிங்கள மக்களுக்கு கூட வந்து ஒரு நியாயத்தின் அடிப்படையில் வந்து நாங்கள் செயல்படுவோம் நாங்கள் எந்த ஒரு இடத்துலையும் வந்து எவருக்கும் அநீதி நடக்கிறதுக்கு வந்து நாங்கள் செயல்படவில்லை நிச்சயமாக வந்து தமிழ் மக்களுடைய விவகாரங்கள்லேயும் வந்து சிங்கள மக்களுக்கு வந்து ஒரு ஒரு அநீதி நடக்கணும் என்ற அடிப்படையில் வந்து நாங்கள் எந்த ஒரு நிலப்பாட்டையும் அடுத்ததாக இல்லை இதுவரைக்கும் வந்து தமிழ் தேசிய நிலப்பாடு வந்து தமிழ் மக்களுடைய நிலங்கள் பாதிக்கப்படுகின்ற ஒரு நிலையிலே நாங்கள் எங்களுடைய நிலங்கள் சார்ந்த விடிச விடயங்களை வந்து வலியுறுத்த வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுறோமே தவிர சிங்கள மக்களுக்கு வந்து ஒரு தீமை நடக்கணும் இல்லாட்டி அவர்களுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துவோம் என்ற எந்த ஒரு இடத்திலையும் வந்து நாங்கள் நடந்து கொண்டதாக தமிழ் சரித்திரத்திலேயே வந்து கிடையாது ஆகவே இந்த உண்மைகளை நாங்கள் நிலைநாட்டுவதற்கு வந்து தமிழ் மக்களுக்கு இடையிலே வந்து ஒரு கொள்கை ரீதியான ஒரு மிக இறுக்கமான ஒரு இணக்கப்பாடு இணக்கம் வருவதென்றது மட்டுமில்லை முஸ்லீம் மக்களையும் நாங்கள் உள்வாங்கி நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் அஹ் செயல்படலாமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு பலத்தை அதை ஏற்படுத்தும் என்றதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம் ஏற்கனவே இந்த காணி சுயர்ப்பு தொடர்பில் வடபராஜ் கிழக்கில் ஏற்கனவே செய்யப்பட்ட அஹ் காணி சுயிருப்பு ரத்தமான ரத்து செய்யப்பட்டது அதனால் ஏற்கனவே வனஜீவராசிகள் திணைக்களம் வன பாதுகாப்பு திணைக்களம் கொஞ்சம் காணிகளை கையகப்படுத்தி வைத்திருக்கிறோம் அது இன்னும் ரத்து செய்யப்படவில்லை அந்த பகுதிகளுக்கு மக்கள் தமது தொழில் நடவடிக்கை கூட செல்ல முடியாமல் அதே நேரம் வடமராட்சி இடங்கள் மக்களுக்கு சொந்தமான உறுதி காணிகளில் முகாம் கடற்படை அமைக்கப்பட்டுள்ளது நடவடிக்கை நாங்கள் இது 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 தொடர்பாக வந்து அன்றைக்கு பாராளுமன்றத்திலேயே வந்து பேசப்பட்டது உண்மையிலே அதை அந்த வர்த்தமானி தொடர்பாக வந்து குறிப்பாக வந்து அதை பற்றி மட்டும்தான் உத்தியோகபூர்வமாக வந்து பேசப்பட்டிருந்தாலும் கூட காணி அமைச்சரே வந்து நாங்கள் எழுப்பின உடையங்களுக்கு வந்து பதிலளிக்கிற வகையில் வந்து சொல்லியிருந்தவர் வந்து தாங்கள் ஒரு கமிட்டி உண்ட போவதாக அந்த கமிட்டி இந்த ஃபாரஸ்ட் மற்றது வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட் ஊடாக வந்து வெளியிடப்பட்டிருக்கின்ற வர்த்தமானி அறிவித்தல்கள் ஊடாக அபகரிக்கப்பட்டிருக்கின்ற விவசாய காணிகள் போன்ற தனியார் காணிகள் போன்ற அரசு காணி அற்ற வேறு தனியார் காணி பிரைவேட்டில் என்ன தான் சொல்லணும் தனியார் காணிகள் உறுதி காணி அல்லாத அரசு காணி அல்லாத தனியார் காணிகள் திரும்பவும் மக்களிடம் வழங்குவது தொடர்பாக வந்து ஆராய்வதற்கு தாங்கள் நடவடிக்கை எடுக்கப் போவதாக வந்து அறிவிச்சிருக்கிறாங்க அந்த இடத்துல தான் நாங்கள் நாங்கள் சுட்டி காட்டியிருந்தோம் இந்த வர்த்தமானிக்கு கூட தமிழ் மக்களுடைய காணி தொடர்பாக வடமானத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது உறுத்து சார்ந்த பிரச்சனைகள் இருக்கின்றதை நாங்களே ஏற்றுக்கொள்ளுகின்றோம் நாங்கள் அதை எத்தனையோ இப்போ போர் முடிஞ்ச காலத்தில் இருந்து நாங்கள் அதை வலியுறுத்தியும் பெறுகிறோம் அதில் எல்லாம் தீர்க்கப்பட வேணும் என்று வழங்கப்படவில்லை அரசு காணிகளில் வந்து மக்கள் வீடுகள் கட்ட அனுமதிச்சு இல்லை யாழ்ப்பாண நகரத்திலே வந்து கரையோர பிரதேசத்தை எடுத்துக்கொண்டிங்கன்னா வந்து குருநாருக்கு வந்த பாஷையூர் நவாந்துடைய போன்ற இடங்களில் வந்து அரசாங்கமே வந்து அனுமதித்து வந்து அந்த காணிகள் வீடுகள் கட்டப்படுறதுக்கு அனுமதிச்சு வந்து உறுதியில் வந்து எழுதி கொடுக்குது அப்போ அப்படிப்பட்ட கணக்க பிரச்சனை இருக்குது அப்போ இதில் தீர்ப்பதற்கு வந்து வந்து அரசு காணியாக வந்து மாற்றி அமைக்கிற சட்டத்தை முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது அதை கைவிட்டுவிட்டு நீங்கள் ஒரு கமி கமிஷன் இல்லை ஒரு ஒன்று உருவாக்கி இது ஆராய்ந்து முடிவுகள் எடுத்த ப எடுக்கப்பட்டு அதுக்கு பிறகு வந்து அதை நடைமுறைப்படுத்த வந்தது அந்த தீர்வுகளை கொடுப்பதற்கு தேவைப்படுகின்ற புது சட்டங்கள் தேவைப்பட்டால் வந்து அந்த சட்டங்களை உருவாக்கி வந்து செய்திருக்கணுமே தவிர அவர்கள் இருக்கிற ஒரு தவறான சட்டத்தை கொண்டு வந்து இந்த விஷயங்களை கையாளுண்ட பேரில் வந்து இங்கே காணியை அபகரிக்கிறதுக்குரிய ச நடவடிக்கையை வந்து நாங்கள் ஒரு புதுமை ஏற்க முடியாதுன்னு சொன்னோம் ஆகவே அந்த வைல்ட் லைஃப் மற்றது ஃபாரஸ்ட் காணியம் தொடர்பாக வந்து அரசாங்கம் மீன் பரிசீலனை செய்யும் என்ற ஒரு வாக்குறுதியை வந்து எங்களுக்கு வழங்கியிருக்கிறார் அறிக்கை வெளியிட்டோம் எங்களுக்கும் இனிய கட்சிகளுக்கும் இடையிலே கொள்கை ரீதியான ஒரு அடக்கப்பாட்டை ஏற்பட முடியாத ஒரு இடத்துல நாங்கள் தனியே இந்த உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளை அந்த ஆணைக்கு மதிப்பளித்து நாங்கள் எவ்வகையில் வந்து நடந்து கொள்ள வேணும் என்ற விஷயத்தை ஆராய்ந்து தமிழ்த் தேசிய பேரவை ஏகமனதாக வந்து முடிவடை அறிவித்திருக்கின்றது அதாவது எந்த முதலாவது விடியம் இந்த மக்களுடைய ஆணை வந்து தமிழ் தேசியத்துக்கான ஒரு ஆணை அந்த தமிழ் தேசியத்துக்கான ஆணை வந்து மிகவும் ஒரு பலமான ஒரு ஆணையாக இந்த உள்ளூராட்சி தேர்தலூடாக கிடைச்சிருக்கின்றது ஆகவே முதலாவது முக்கியமான விடயம் நாங்கள் கடைப்பிடிக்க வேண்டியது வந்து தமிழ் தேசியத்துக்குரிய அந்த ஆணை ரெண்டாவதாக வந்து எங்களுக்கு தெரியும் அப்படி தமிழ் தேசியத்துக்கு மக்கள் இந்த தேர்தலில் வாக்களிச்சிருந்தாலும் கூட எந்த ஒரு கட்சிக்கும் வந்து அறுதி பெரும்பான்மையை மக்கள் வழங்கவில்லை ஆனால் தமிழ் தேசியத்துக்குரிய அந்த ஆணையை நாங்கள் பாதுகாப்பதாக இருந்தால் அறுதி பெரும்பான்மை இல்லாத நிலையில் வந்து அந்த தமிழ் தேசியத்தை வலியுறுத்தி வாக்குகளை பெற்று வந்திருக்கின்ற தரப்புகளுக்கு வந்து ஒரு கடமை இருக்கின்றது வந்து அந்த தமிழ் தேசிய நிலப்பாட்டை வந்து ஒவ்வொரு சபையிலையும் வந்து பாதுகாப்பது அந்த வகையில வந்து நாங்கள் ஒரு தமிழ் தேசிய தரப்பு தவிசாளரும் உப உபதவிசாளர் பதவியினையும் பெற என்றது எங்களுடைய பார்வை உறுதியான நம்பிக்கை அந்த வகையில் வந்து முதலாம் இடத்தை பெற்றிருக்கின்ற ஒரு கட்சி தமிழ் தேசியத்தை வலியுறுத்தி வந்திருக்கின்ற கட்சிக்கு தவிசாளர் பதவியையும் மேயர் பதவியையும் நியமிக்கக்கூடிய இதாக நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் அதுக்கு எங்களுடைய பூரண ஒத்துழைப்பு இருக்கும் ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியத்தை வலியுறுத்தி வந்திருக்கின்ற கட்சிக்கு உபதவிசாளர் இல்லாட்டி பிரதிமேயர் பதவியை நியமிப்பதற்கு அவர்களுக்கு உரிமை உண்டு என்ற நிலப்பாட்டின் அடிப்படையிலே நாங்கள் அனைத்து சபைகளிலையும் வந்து எங்களுடைய உறுப்பினர்களுக்கு வந்து அந்த அடிப்படையிலே செயல்படுவதற்கு நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம் அதாவது யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் வந்து தமிழ் தேசிய பேரவைக்கு சைக்கிள் சின்னத்துக்கு நாலு சபைகள் விசேஷமாக பருத்தித்துறை நகரசபை சாவச்சேரி நகரசபை வெல்வெட்டித்துறை நகரசபை மற்றது ஊர்காவத்துறை பிரதேச சபை இந்த நாலு சபைகளிலே நாங்கள் முதலாம் இடத்தை தமிழ் தேசிய கட்சிகள் என்று பார்க்கின்ற பொழுது நாங்கள் முதலாம் இடத்தில் பெற்றிருக்கின்ற இடத்திலே நாங்கள் தவிசாளர் பதவிக்கு வந்து நாங்கள் எங்களுடைய உறுப்பினர் ஒருவரை வந்து நாங்கள் முன்னிறுத்துவோம் அவர் அந்த நாலு சபையில் வந்து ஏனைய தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் வந்தோ அந்த உறுப்பினருக்கு ஒத்துழைக்க வேணும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அதே போன்று ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த நாலு சபையிலே இருக்கக்கூடிய கட்சிக்கு எங்களுடைய பூர்ண ஆதரவு உபதவிசாளர் பதவிக்கு கிடைக்கும் அதே போன்று ஏனைய சபைகள் இந்த நாலு சபைகளுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஏனைய சபைகளிலே நான் நினைக்கிறேன் தமிழரசு கட்சி தான் முதலாம் இடத்திலே யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றது அதே போன்று ஏனைய மாவட்டங்களிலேயும் வந்து ஒரு ஒரு சில இடங்களை தவிர தமிழரசு கட்சி தான் முதலாம் இடத்திலே இருக்கின்றது தமிழ் இந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வலியுறுத்தி கொண்டு இருக்கிற கட்சிகள் என்ற வகையில் ஒரு சில இடங்களில் வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வந்து ஒரு சில சபையில் வந்து முன்னுணிக்கின்றது அந்த அந்த சபையில் வந்து யாருக்கு முன்னுக்கு முதலாம் இடத்துல இருக்கிறாங்களோ அவர்களுக்கு எங்களுடைய உறுப்பினர்களோட ஆதரவு கிடைக்கும் அதே போன்று நாங்கள் ரெண்டாம் இடத்துல இல்லாத இடத்துல வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கட்சிக்கும் அந்த சபையில் வந்து எங்களுடைய உறுப்பினருடைய ஆதரவு பிரதி மேயர் இல்லாட்டி துணை உப உப தமிசாடல் பதவிக்கு ஆதரவு இருக்கு பல சபைகளில் வந்து தமிழ் அரசு கட்சி தான் முன்னிலை வாய்ப்பு நீங்கள் ஏற்கனவே கூறியிருந்திருக்கிறீர்கள் ஏக்கியர் ராட்சி என்ற விடியத்தை தமிழரசு கட்சி கைப்படாத விடத்தை நாங்கள் அவர்களுக்கு ஆதரவளிக்க போகுது கொள்கை ரீதியாக வந்து அதுக்கு நாங்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்பது நீங்கள் இப்போது நீங்கள் எடுத்திருக்கிற முடிவு அதுக்கு மாறாக இருக்கின்றது அல்லவா அதை பற்றியும் எப்போ நான் அதை சொன்னேன் எது முடிந்த வகையில் ஒரு நம்பிக்கை கூட சந்திப்பு இருந்தீங்க கொள்கை ரீதியாக உடன்படிக்க சாத்தியப்படும் பட்சத்தில் தான் நாங்கள் ஆதரவு ஓ அதில் அதில் நான் இல்லை நாங்கள் நான் சொன்ன வந்து கொள்கை ரீதியாக வந்து ஒரு அணுக்கப்பாடு இல்லாத இடத்துல வந்து நாங்கள் ஒரு ஒன்று சேர்கிறதுக்கான ஒன்று சேர்ந்த ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை ஒன்று சேர்ந்த ஆட்சி அமைக்கிறாண்டா வந்து நாங்கள் ஒரு ஒரு அணியாக வந்து ஆட்சி செய்கிறார் அதுக்கு சாத்தியம் இல்லை நாங்கள் ஒன்று செய்கிறதா இருந்தாலும் வந்து அது கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டை வந்தால் மட்டும்தான் அதில் நாங்கள் தெளிவு ஆனாலும் நான் தெளிவாக சொன்னான் நாங்கள் எந்த ஒரு வந்து தமிழ் மக்கள் வழங்கின ஆணைய குலப்பட வாயில் வந்து நாங்கள் நடந்து கொள்ளப் போவது இல்லை தமிழ் மக்கள் வந்து தமிழ் தேசிய நிலைப்பாட்டுக்கு தான் ஆணையை வழங்கியிருக்கிறார்கள் அதாவது தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வலியுறுத்துகின்ற தான் ஆட்சி செய்ய ஓடும் என்பதை தெளிவாக இந்த தேர்தல் ஊடாக வந்து வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள் அதுதான் முதலாவது ஆணை மக்கள் இந்த தேர்தல் ஊடாக வெளியே வெளிய வெளிப்படுத்தின முதலாவது ஆணை மிக முக்கியமான ஆணை அதுக்கு மதிப்பளிக்கிறதாக இருந்தால் நாங்கள் ஒன்று சேராவிட்டாலும் ஆட்சி செய்வதற்கு ஒன்று சேராவிட்டாலும் நாங்கள் முதலாம் இடத்தை பெற்றவர்களுக்கு வந்து ஆட்சி அமைக்கிறதுக்குரிய தவிசால் பதவியை பெறுவதற்கு வந்து நாங்கள் அவர்களுக்கு ஒத்துழைக்க வேணும் இங்கே போட்டி எங்களோட பக்கத்தில் இருந்து போட்டி வராது நாங்கள் எவரையும் வந்து நிறுத்தப் போகிறதில்லை வேறு எவரும் நிறுத்தாவிட்டால் வந்து போட்டி இல்லாமலே வந்து நிறுத்துறவர் வந்து நியமிக்கப்படுவர் ஆகவே எங்களோட வாக்குகள் கூட தேவைப்படாமல் இருக்கலாம் ஆனால் போட்டி ஒன்று இருக்கின்ற இடத்துல மட்டும்தான் கேள்வி வந்து நாங்கள் எப்படி நடந்து கொள்வது அதில் வந்து தமிழ் தேசிய நிலப்பாட்டை நிராகரிக்கிற அதுக்கு எதிராக செயல்படக்கூடிய தேசிய மக்கள் சக்தியோ இல்லாட்டி இபிடிபியோ இல்லாட்டி வேறு யாரும் வந்து போட்டியாக வந்து முன்வந்தால் அவர்களை தோக்கடித்து தமிழ் தேசிய நிலப்பாட்டை வலியுறுத்தி வாக்க பெற்ற தரப்பை வந்து வெற்றியடைகிறதுக்கு எங்களுக்கு ஒரு கடமை இருக்குது அதுதான் இந்த மக்களுடைய அணைக்கு நிபந்தனையற்ற ஆதரவையும் தங்களுக்கு வழங்க வேண்டும் என கூறியிருந்த நிலையில் தமிழரசு கட்சிக்கு பதில் அகிலங்கிய தமிழரசு கட்சிக்கும் அகில தமிழ் காங்கிரசுக்கும் தங்களுடைய ஆதரவையை வழங்கலாம் என தங்களுடைய மத்திய உரையும் முடிவெடுத்துள்ளதாக சி சித்தார்த்தன் அவர் தெரிவித்துள்ளார் தங்களுடைய ஆதரவு தங்களை கிடைக்கின்ற பட்சத்தில் ஆறு ஏற்றுக்கொள்ளுகிறேன் இல்லை நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் நாங்கள் நாங்கள் முதலாம் இடத்தை வந்து பெற்றிருக்கிற சபையில் நான் இந்த நாலு சபையில் வந்து நாங்கள் கவிசால் பதவிக்கு வந்து நாங்கள் கட்டாயம் வந்து எங்களுடைய ஒரு உறுப்பினரை வந்து நாங்கள் நிறுத்துவோம் அதுக்கு அவர்கள் ஆதரவு தாரதை வந்து நாங்கள் வரவேற்போம் அது அவர்கள் மட்டும் இல்லை தமிழரசு கட்சியும் வந்து ஆதரவு தாரதை வந்து நாங்கள் வரவேற்போம் என்னடா அதுதான் முறை அந்த அடிப்படையில் தான் நாங்கள் தமிழரசு கட்சி முதலாம் இடத்தை பெற்றிருக்கின்ற இடங்களில் வந்து எங்கள்ட உறுப்பினரை வந்து அதுக்கு ஆதரவு தர சொல்லி நாங்கள் கேட்டுருக்கோம் அதே போன்று நான் நினைக்கிறேன் வன்னி மாவட்டங்களில் வந்து சங்க சின்னம் வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வந்து ஒரு சில இடங்களில் வந்து முதலாம் இடத்தை பெற்றிருக்கிறாங்க அவர்களுக்கு வந்து அந்தந்த இடங்களில் வந்து எங்கள ஆதரவு இருக்குது அதே போன்று ரெண்டாவது பிரதி தவிசாளர் பதவிக்கும் நாங்கள் கணிசமான சபையில் வந்து விசேஷமாக யாழ்ப்பாணத்தில் வந்து ரெண்டாம் இடத்தில் இருக்கிறோம் அந்த இடத்துல வந்து அவர்களுடைய ஆதரவு அந்த பதவிக்கும் வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம் அதுதான் முறை அதாவது கூட நான்கு சபைகளுக்கு நீங்கள் கேட்குற சபை நான்கு சபையிலேயே நீங்கள் தமிழ்ச்சாளராக கேட்குற சபையில் தமிழரசு கட்சியும் தமிழ்ச்சாளர்களை நியமிக்கமாக இருந்தால் உங்களுக்கு எதிராக இல்லை நாங்கள் ஒருதலைபட்சமாக எடுத்த முடிவு நாங்கள் அப்படி கீழ்த்தரமாக நடந்து கொண்டு இல்லை அவ்வளோங்க சொல்கிறேன் நாங்களோட நிலப்பாட்டை வந்து அறிவித்ததாக இருந்தால் நாங்கள் அதை முகிற போகிறது இல்லை மற்றவே முகிறனால் வந்து அது மக்கள் தெரிஞ்ச வச்சுருக்கட்டும் என்ன நீங்கள் சபையிலுக்கான வேட்பாளர்கள்

மாகாண சபை தேர்தல் பற்றி ஒரு தமிழ்த் தேசிய பேரவையா பங்கு வைக்குமா அல்லது நடவடிக்கை நடந்தால் நாங்கள் பங்கு பெறுவோம் இந்த கட்சியில இப்பவே சொல்லப்படுகிறது பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரமேஷ் சுகந்தன் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர் இருக்கு உங்கள் தரப்பில் அவர் ஏதாவது முன்மொழிகள் இருக்கிறா யார் இருக்கும் முதல் வேட்பாளர் ஏதாவது பேசப்பட்டிருக்கிறார் இப்போதைக்கு வந்து அடி அடிப்படை பெயர்களை கருத்தில் கொண்டால் வந்து நாங்கள் ஒரு தும்புத்தடியை நிறுத்தலாம் என்று நினைக்கிறோம்